இதான் பார்த்தீங்கன்னா ஒரு திறனை. மல்லி அரைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அச்சோ கொட்டுப்படுது என்ன. தங்கச்சிக்கு வச்சு போட்டு தங்கச்சி கொடுக்காம <laughs> சாப்பிட்றேன் இல்லை, நான் ஒரு துண்டு போட்டுட்டு தங்கச்சி.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்டா, தங்கச்சிக்கு வந்து ஒரு பத்திய கறி, அதாவது சரக்கு கறி தான் வச்சு கொடுக்க போகிறேன். மழமையாக அம்மா தான் வச்சு கொடுக்குறேன். இன்றைக்கு வந்து நான் தான் சமைச்சு கொடுக்க போகிறேன். இன்றைக்கு இந்த பத்திய கறியை நான் தான் வச்சு கொடுக்க போகிறேன். உண்மையிலேயுமே இந்த குழந்தை கிடைச்சாக்கள், இந்த பத்தியத்துக்கு உரியாக்கள் வந்து இப்படியான கறியில் தான் சாப்பிட வேணுமே என்ன.
ம்.
அதனால் வந்து வயிற்றுக்கும் நல்லா எல்லாத்துக்குமே நல்லது. அதை தான் இன்றைக்கு நாங்கள் வச்சு சாப்பிட போகிறோம். நாங்களும் சாப்பிட்டு கொள்ளலாம், ஆனால் விரும்புகிற இல்லை நாங்களும்.
ஓ
இன்றைக்கு வேறு கொஞ்சம் கொடுத்து பார்க்க வேணும், என்ன செய்யணும்னு பார்ப்போம் சாப்பிட்றதுக்கு. தொடர்ந்து நாங்கள் அப்படியே பத்திய கறி வைப்போமே என்ன.
ஓ
இப்போ நாங்கள் பத்திய கறிக்கு முதல் வந்து மீனை வெட்டி எடுக்க போகிறோம். அதான் நல்ல விலை மீன். ஆனால் இவர் தான் வாங்கி கொண்டு வந்தவர். என்ன பிரச்சனைன்னா ரெண்டு மீன் விலை மீன் தான். இங்கே வித்தியாசம் தெரியுது. இது வந்து விலை ஒத்த மீன் தான். இது வந்து விலையில் ஒரு இனம் தான். ஆனால் இதுதான் நல்ல விலை. இது பார்த்தீங்கன்னா கலந்து கொத்தாந்துட்டுனா நீங்களும் வாங்கி கொண்டு வந்துட்டீங்க, ஒரே மாதிரி இருக்கு.
ம்
இதில் முகம் பாருங்க, வித்தியாசம் தெரியுது இல்லை?
ம்
இது கூர் முகமாக இருக்குது. இங்கே இதுதான் வித்தியாசம், பார்த்து வாங்க வேணும். இப்போ வந்து வட்டி எடுப்போம். அதோட பத்திய கறிக்கு வந்து நிறைய வகையான மீன் வந்து பத்தியத்துக்கு சமைச்சு கொள்வது. இப்போ என்ன மீன் துள்ளு மண்டை சமைச்சு கொள்வது, ஒட்டி, ஓரா, மற்றது எங்கட திலாப்பியா, குளத்தி மீன் சமைக்கிறது, பால் சுறா, கிழக்கன் மீன், அதில் எல்லாமே வந்து பத்தியத்துக்கு சமைக்கிறது, சீலா மீன். இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு உள மீன்லாம் இன்றைக்கு பத்திய கறி வைக்க போகிறோம்.
என்ன புதுசாக ஒரு கத்தி பண்ணி கொண்டு வந்தோம்னா அதுவும் பட்டுது இல்லையோ?
வேலையே இல்லை கத்தியில், உண்மையாக கத்தி மட்டும் தான் பேர் செஞ்சு.
என்ன சொல்கிறீங்க?
அதுக்கு நாங்கள் எங்களோட வீட்டு கத்தியில் வெட்டியிருக்கலாம்.
தீட்டணும் போல இருக்கு. புதுசாக பண்ணினா தீட்டணுமோ தெரியாது.
கூரோட தர மாட்டேன், சாதாரண கூறு இருக்கானா
தீட்டினா ஒரு தெரியுமான்னு நினைக்கிறேன்.
தீட்டி பார்க்கணும் இருக்கா.
ம்
நானும் பெரிய கணக்கா கையை கவனமாக இன்றைக்கு அறுக்கணும் என்னாச்சு, கையை வச்சு அறுத்தா கூட அறுபடாது, அப்படியான கத்தியாக கிடக்கு. ரெண்டு சைட் அந்த இதையும் வந்து வட்டி விடாம தேவையில்லை. உங்களுக்கு விளங்குதா இது சரியில்லை கத்தி என்ன அந்த கூறு இல்லையண்டு
ம் அதுதான் அதுதான் அதுதான். நான் பட்டி தரட்டா?
வேண்டாம். வந்து நாங்கள் வட்டி 2-3 தண்ணியில் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். ஆனால் இவ்வளவு வந்து எங்களுக்கு வந்து பத்திய கறிக்கு தேவையில்லை என்ன, அளவாக வந்து சமைச்சு கொள்வோம்.
ம்
இப்போ வந்து மீனெல்லாம் நாங்கள் வட்டி வச்சுட்டோம் என்ன.
இப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் சரக்கு, இதுதான் மெயின் இந்த பத்திய கறிக்கு. இந்த சரக்கை வந்து நாங்கள் அரைச்செடுக்க அப்புறம் என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம் பார்த்தீங்கன்னா மல்லி எடுத்திருக்கிறோம். மல்லி கொஞ்சமாக தான் எடுத்திருக்கிறோம். அதே சமயம் மிளகும் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கிறோம். உள்ளி கூடுதலாக எடுத்திருக்கிறோம். அது மாதிரி இஞ்சி ஓரளவாக எடுத்திருக்கிறோம். மஞ்சளும் கொஞ்சம் கூடுதல். இதுக்கு வந்து நச்சீரகம் வந்து கூடுதலாக போட வேணும் பத்திய கறிக்கு. அதோட பார்த்தீங்கன்னா செத்தல் மிளகாய் வச்சு அரைக்கக்கூடாது. இப்போ நார்மலாக வந்து இப்போ குழந்தை கிடைக்காத பத்திய கறி வைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் செத்தல் மிளகாய் நாங்கள் 3 4 செத்தல் மிளகாயும் வச்சு அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு வந்து செத்தல் மிளகாய் வைக்கிற இல்லை. இவ்வளவும் வந்து நாங்கள் பச்சையாக தான் அரைக்க போகிறோம். இப்போ கூடுதலாக வந்து இதை நாங்கள் நார்மலாக வெயிலில் காய வச்சுட்டு தான் இதை எடுத்து நாங்கள். இப்போ நீங்கள் நீண்ட நாளைக்கு இந்த பத்தியத்தூள் அரைச்சி நீங்கள் பாவிக்க போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு தணலில் வந்து வறுத்து போட்டு நீங்கள் இதை அரைச்சி வச்சுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் உடனே உடனே அரைச்சி செய்கிறபடியாக நாங்கள் நார்மலாக வெயிலில் காய வச்சுட்டு செய்கிறோம்.
அதை விட உடனே அரைச்சி செய்கிறான் இன்னும் நல்ல ஆரோக்கியம்னு சொல்லணும்.
நல்லது இல்லை. இப்போ கூடுதலாக இப்போ தூர இடங்களில் இருக்கிறார்கள். இப்போ வெளிநாட்டை பொறுத்தளவில் வந்து அம்மியில் வச்சு அரைக்கிற சந்தர்ப்பம் இல்லை தானே.
ம்.
இப்போ வந்து சரக்கு பொருளை ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுக்கொள்ளுவினா இப்போ அதுக்கு வந்து என்ன செய்கிறேன்னா வறுத்து போட்டு தான் வச்சுருக்க வேணும். கூடுதல் நாள் பாவிக்கிறான்னு சொன்னால் வறுத்து போட்டு தான் வச்சுருக்க வேணும். இப்போ வந்து முதல் வந்து மல்லியை அரைப்பேன் நாங்கள். மல்லி அரைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அச்சோ கொட்டுப்படுது என்ன, ஓ அது கொஞ்சம் சாய்வாக இருக்குது.
உருண்டு ஓடுது முழுக்க.
இந்த பக்கம் போடுவோம். நாங்கள் இப்போ அரைச்சி வைக்கையில் உடனே உடனே ஒவ்வொரு நாளும் அரைக்கிறபடியாக கொஞ்சம் அவாக்கு அளவாக பாவிச்சு கொள்வது அரைச்சி. ஏன்னா
ம்.
இதில் வந்து எல்லாமே அரைக்கத்தான் போகிறோம். ஒரேடியாக அரைக்கலாம். முதல் மல்லி அரைச்சிட்டா மற்றதுங்களுக்கு இலகுவாக அரைச்சி கொள்ளலாம். மற்ற மல்லி இந்த நாங்கள் மல்லியில் விதைக்க போடுறதுக்கு இப்படி பாதியாக்கி போட்டு தான் போடணும் மேம். அதுக்காக இந்த குளவியில் வந்து பாதியாக்கக்கூடாது. வேறு ஏதாவது ஒரு பொருளில் வந்து நாங்கள் பாதியாக்கி போட்டு தான் போட சொல்லி கிடக்கு. அப்படி போட்டால் தான் முளை திறன் இருக்குது. அதில் தான்
முளைக்கிறோண்டா, முளைக்க போடுறோண்டா.
முளைக்க போடுறேன்டா.
ம்.
அதை நாங்கள் கட்டாயம் செய்ய வேணும். இந்த வேலை சாடியில் தான் செய்ய வேணும்.
அதுதான்.
இந்த சாடியில் தான் நாங்கள் இதை வந்து முளைக்க போட வேணும். இதுக்கு நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி கொள்ளலாம். மல்லி வந்து அரைப்பட்டுட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா மஞ்சள் கட்டி வச்சு அரைக்க போகிறோம். இப்படி நெரிச்சு போட்டு அரைச்சா தான் பறக்காது.
மஞ்சளும் வந்து எங்களுக்கு நல்லா அரைப்பட்டுட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, மிளகும் நச்சீரகம் வச்சு அரைப்போம். மிளகு நச்சீரகம் எல்லாம் எங்களுக்கு நல்லா அரைப்பட்டுட்டுது. இப்போ கடைசியாக நாங்கள் உள்ளியும் இஞ்சியும் வந்து அரைக்க போகிறோம். இப்போ நார்மலாக வேறு பத்தியம்னு சொல்லி சொன்னால் தேங்காய் பூவும் வச்சு அரைச்சி கொள்ளலாம். கொஞ்சம் தேங்காய் பூவும் வச்சு அரைக்க நல்லா இருக்கும். அதுதான் இந்த இது கொஞ்சம் தேங்காய் பூ வச்சு அரைக்காதபடியாக தான் இந்த எல்லாரும் விரும்பி சாப்பிட்றே இல்லை.
ம்.
உங்களுக்கு வந்து எல்லாமே அரைப்பட்டுட்டுது. இப்போ நாங்கள் இறக்குவோம். என்ன வாசமாக இருக்குன்னு சொல்லக்கூடாதுன்னு வச்சு நம்ம வாசமாக இருக்குதுன்னு ஆனால் சொல்ல இல்லாமல் இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கு.
நல்ல வாசம் உண்மையா. ம். மாமியே அங்கால நல்ல வாசமாக இருக்குன்னுட்டு போகிறான்.
நல்லா இறக்குறான்றா. என் அம்மா அந்த வேலை தான் நான் இறக்கிற வேலை இன்றைக்கு மாற்றி நான் எடுத்துட்டேன்.
ம்.
இதான் பார்த்தீங்கன்னா ஒரு திறனை. இதை வந்து கொஞ்சம் அப்படி கழுவி மடு பண்ணாங்க.
ம்.
அதெல்லாம் அந்த சத்து இருக்குது. அதுக்காக இது கூடாதண்டியில் வடிவாக கழுவி எடுக்க வேணும். இந்த அரைச்ச இந்த இதில் வந்து இந்த சரக்கெல்லாம் சேர்ந்து இருக்குது எல்லாம், இதை வந்து அப்படியே கழுவி எடுக்க வேணும்.
ஓ.
ரைட்டு, இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். என்ன இப்போ வந்து நாங்கள் கறி வைக்க தொடங்க அப்புறம் நல்ல வடிவாக அரைச்செல்லாம் எடுத்துட்டோம். கை கழுவியே பாருங்கள், கை எவ்வளோ மஞ்சளாக இருக்குன்னு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். அதோட வந்து கொஞ்சம் புளியை எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு வந்து கூடுதலான தண்ணி விட்டு கரைச்சி வச்சிருக்கிறோம். அதையும் விட்டு கொள்ளுவோம். இந்த உப்பும் புளியிலையும் வந்து இந்த பத்திய மீனங்களுக்கு அவிய எடுக்க அடுப்பு மூட்டி அவிய விடுவோம்.
மீனை நாங்கள் அவிய விடுவோம். எங்களுக்கு வந்து உப்பும் புளியிலையும் வந்து மீன் அவிஞ்சு ஒன்று இருக்குது. அதுக்கிடையில் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த சரக்கு எந்த அளவுக்கு அந்த கறி தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். ஏண்டா இது வந்து அப்படியே திறனையாக இல்லை இருக்குது.
ம்.
சில பேர் வந்து அம்மியிலேயே ஃபுல்லாகவே கழுவி அதை தண்ணியாக்கி எடுத்துடுவினோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுக்கலை, நம்ம அந்த அம்மாக்கள் அம்மம்மாக்கள் கழுவி எடுக்கிற மாதிரி எடுக்கலை. ஆனால் அவையல் கழுவி எடுக்க ஃபுல்லாகவே தண்ணியாக கரைச்சி எடுத்துடுவினோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். கணக்க மீன் இல்லைன்றபடியாக நாங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்வோம். வேணும். இதை வந்து அப்படியே கரைச்சி விடுவோம். சரக்கு கறி வைக்கிறது வந்து கன நேரம் செல்லாது. மற்ற இந்த சரக்கு இருக்குது தானே, இதை வந்து ஆக கன நேரம் நாங்கள் கொதிக்க விடக்கூடாது.
ம்.
ஒரு கொதி ரெண்டு கொதி வந்துட்டோம்னாலே சரி.
மற்றது அரைச்செடுக்க நேரம் செல்லும்.
அதோட வந்து இப்போ எல்லாரும் வந்து புளி சேர்த்துக்கொள்ள, சில பேர் வந்து புளி விடுற இல்லை. நாங்கள் வந்து கொஞ்சமாக புளியை வந்து கொஞ்சம் புளி தான் விட்டுருக்குறோம். அது வந்து நிறைய தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருக்கிறோம். ஏன்னா அந்த மீன் வந்து அந்த இதில் வந்து அவியறதுக்காக.
ம்.
இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கரைச்சி எடுத்துட்டோம் பாருங்க. இப்போ நாங்கள் அப்படியே திறந்து பார்ப்போம். அப்போ நல்லா அவிஞ்சோன்னு வந்துட்டு தானே. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கரைச்சி வச்சிருக்கிற அந்த சரக்கு பொருளை நாங்கள் ஊற்றுவோம்.
ம்.
ஒவ்வொரு மாதிரி சொல்லிக்கொண்டு நம்ம இப்போ சரக்கு தண்ணி என்று சொல்லி நம்ம சில பேர் அப்படியே கலந்து விட்டால் சரி. உங்களுக்கு ஒரு கொதி ரெண்டு கொதி வேற அப்படியே திக்காக வந்துடும் உங்களுக்கு. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு மீன் அவிஞ்சு ஒன்று வந்துட்டு நல்லா அப்படியே கொதிக்கட்டுக்கு மூடி விடுவோம். உண்மையிலுமே இப்போ வெளியில் வச்சு சமைக்கிறோம், கட்டாயம் ரெண்டு வீட்டுக்கும் அந்த வாசம் வரும்.
<laughs> உண்மையாதான்.
அதுவும் மண் சட்டியில் வைக்கிறது வந்து இன்னும் வாசமாக இருக்கும். மூடி விடுவோம். நாங்கள் சரக்கெல்லாம் விட்டு ஒரு 5 நிமிஷம் வரும். பாப்பன் திறந்து ஓ இன்னும் வாசமாக இருக்கு. ஏன்னா
ம்.
அப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு இப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் இதை வந்து என்ன செய்வேனோம்னா அந்த சரக்கு தண்ணியை முதல் சாப்பிடக்கு முதல் கொஞ்சம் விட்டு குடிப்பி நம்ம குடிக்கிறது கூட கொடுத்து கொள்வினோம். என்னென்னா நல்லது, அந்த குடிக்கிறது வந்து நல்லது.
ம்.
இப்போ நாங்கள் இறக்கி இதை விட்டு சாப்பிடுவோம். அதனால் வந்து இந்த பருவத்திலேயே நான் இறக்க போகிறேன். கொஞ்சம் கூடுதலாக விட்டு சாப்பிடுவோம். கிண நாள் தானே நாங்களும் இப்போ இந்த சாட்டோட சரக்கு கறி சாப்பிட்டா சரி சரி இறக்கி போட்டு அப்படியே நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்.
இன்றைக்கு நான் மட்டும்தான் சாப்பிட போகிறோம் போலடக்கு. நாங்கள் ரெண்டும் ஒரு கதையும் காண இல்லை, ஆள் வந்து சாப்பிட மாட்டேன் தான் போல இருக்குது.
<laughs>
பார்ப்போம். சுட சுட நான் சாப்பிட போகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் பார்ப்பீங்க, என்ன தங்கச்சிக்கு வச்சு போட்டு தங்கச்சி கொடுக்காம <laughs> சாப்பிட்றேன் இல்லை, நான் ஒரு துண்டு போட்டுட்டு தங்கச்சிக்கு கொடுக்க போகிறேன். அக்கா நான் நெடுகலும் சாப்பிட்றதானே, இன்றைக்கு நீ முதல் சாப்பிடன்ட்டுட்டாவா.
ரைட், இப்படி இறக்குவோமே நம்ம. நண்டைக்கு தனியாகவே சரக்கு கறியோடு தான் சாப்பிட போகிறேன். அதோட வந்து இது வந்து கை குத்தரிசி சோறு. இந்த சோறு வந்து நல்ல குத்தரிசி சோறு.
என்ன ஒரு சந்தோஷமாக சாப்பிட்றீங்க?
நீங்கள் சாப்பிடுங்கன்னு தான் சொன்னால் நீங்கள் மாட்டேன்றீங்க.
எனக்கு இந்த சரக்கு கறி உண்மையாக விருப்பம் இல்லை. சத்து தான், ஆனால் விருப்பம் குறைவு.
இது சாப்பிடலாம், நீங்களும் சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஓ, சாப்பிடலாம், எனக்கு விருப்பம் குறைவு.
உண்மையாக சூப்பராக தான் இருக்குது. இந்த மீனெல்லாம் பாருங்கள், இந்த இறுக்கமாக இருக்குது. அந்த அதான் கொஞ்சம் புளியும் விட்டால் தான் அந்த உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் புளி, கிணக்க புளி விடக்கூடாது. இப்போ நாங்கள் குழம்பு கறிக்கு விடுற மாதிரி புளி கிணக்க விடக்கூடாது.
ம்.
இங்கே அப்படி இருக்குங்க.
நல்ல மீன்.
பத்திய மீன் தானே.
ம்.
உண்மையிலே இந்த சரகு கறி எவ்வளவோ வருத்தங்களுக்கு நல்லது. இப்போ தனியாகவே இப்போ குழந்தை கிடைச்சாக்களுக்கு மட்டுமண்டி இல்லை, இந்த வயிற்று புண், வயிற்று நோய் அதுகளுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம்.
உண்மையாக தானோ? மற்ற இந்த காய்ச்சல்களுக்கெல்லாம் சில நேரம் அரைச்சி காய்ச்சி சாப்பிடுவேன் நம்மள.
இது குடிக்க எங்களுக்கு கொஞ்சம் அந்த உரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும். மற்றபடி இந்த ரசம் குடிக்கிற மாதிரி அப்படி தான் இருக்கும்.
ஓ,
உண்மையாக அந்த மாதிரி இருக்கும்.
நல்ல வடிவாக சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்கும். சில பேருக்கு இந்த சரக்கு வந்து விருப்பம் இல்லை. பெண்களுக்கு கூட நிறைய பேருக்கு அந்த விருப்பம் வராது. இல்லை ஒரே அந்த கொஞ்ச நாள் குறிப்பிட்ட நாள் வந்து சரக்கு சாப்பிட தானே ஆகணும்.
குழந்தை கிடைச்சா கட்டாயம் சாப்பிட்டு தானே ஆகணும்.
அந்த குறிப்பிட்ட நாளைக்கு வந்து சாப்பிடக்கு வந்து விருப்பம் இல்லாமல் இருக்கும். இந்த நடுகடன் சாப்பிடக்கு வந்து விருப்பம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நல்லது அது.
அப்போ நாங்கள் என்ன இன்றைக்கு அப்போ வீடியோ முடிப்போமோ?
இந்த காணொலியை முடிச்சு கொள்வோமோ?
இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.